டொமேட்டோஸ், பஜ்ஜி மிளகாய், கேரட்டு, லெமன், இஞ்சி. ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போ தான் முதல் முதல்ல என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம சமைக்கிறதுக்கு காய்கறி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா? அப்படி வந்து நம்ம காய்கறி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது என்ன மாதிரி பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ண போகிற பொருட்கள், அதான் நம்ம வந்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம், அது வந்து டெய்லியே சமையலுக்காக இருந்தாலும் சரி, டிஃபனுக்காக இருந்தாலும் சரி, நைட்டு சாப்பாட்டுக்காக இருந்தாலும் அது கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணுவோம். அது எப்படி நம்ம ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பாக்கி காய்கறிகளை வந்து சும்மா எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நான் இது பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து எல்லாம் வந்து அந்த காய்கறி பேஸ்கெட்டில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் புதுசு புதுசாக கொஞ்சம் கேட்ஜெட்ஸ் வாங்கினா கொஞ்சம் வந்து ஜாலியாக இருக்கும் இல்லையா? சமைக்கும் போதே அதை எடுத்து அந்த பாக்ஸ் எடுத்து இப்படி பார்த்து பண்ணுறதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்குமே. அதுக்காக தான் இது வந்து இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இதை பார்த்து நீங்களும் அந்த மாதிரி வாங்கி நீங்களும் ஸ்டோர் பண்ணி சமையல் சட்டு புட்டு ஈஸியாக பண்ணிவிடுங்க. இப்போ இது அப்படியே சீல்டாக இருக்குது. இதை நம்ம வந்து பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு, என்ன இருக்குது, நம்ம நினச்ச மாதிரி வந்திருக்கா நம்ம இப்போ பார்க்கலாம். அவ்வளோதான், இப்போ பிரித்தாச்சு. வா, இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் இன் ஒன் ஸ்டோரேஜு. இதையும் வெளியில் எடுத்து வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பாக்ஸ் வந்து அன்பேக் பண்ணியிருக்கோம். இதை வந்து நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படிங்கிறனால இதை வந்து வாஷ் பண்ணிட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி அதெல்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி இருக்குது, இதை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிரிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரிட் இப்போ இதையும் பார்த்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம கீழே வந்து ஒரு கிளாத்தையும் போட்டுட்டு இதில் வச்சோம் அப்படின்னா நிறைய நாளைக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து எடுத்து சமைக்கும்போது இதில் என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்து டக்கு டக்குன்னு எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் சும்மா இது எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய்கறிகள் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த புது பாக்ஸில் வந்து நம்ம எப்படி செட் பண்ணலாம், கொஞ்சம் நல்லா வந்து அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது சேனக்கிழங்கு, இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப்சிகம் இருக்குது, நார்மல் பச்சை மிளகாய், வெங்காயத்தாள், இது பைத்தங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது தட்டைப்பயிறு அது, இதில் வாழைத்தண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் தக்காளி, எலுமிச்சம்பழம், கேரட்டு, பஜ்ஜி மிளகாய் அதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இந்த கண்டெய்னரில் நம்ம வந்து அது எப்படி வந்து அந்த இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் டெய்லி யூஸ்க்கு நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா தண்ணி இறங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு நல்லா இந்த டவலால் இப்படி முக்கி எடுத்துட்டோம், ஒத்தி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கொத்தமல்லி இதையும் நல்லா வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டவலில் போட்டு வச்சுட்டேன். அது கொஞ்சம் உணர்ந்துடுத்து.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா, குடமிளகா, பச்சை மிளகா இப்போ இதையும் அந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த டவலையை வச்சு இப்படி நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இந்த கருவேப்பிலையை அந்த மாதிரி உணர்த்திருக்கேன், கொத்தமல்லியை உணர்த்திருக்கேன். இது வந்து இதையும் குடமிளகாயும் நல்லா அலம்பிட்டு அதை வச்சுருக்கேன். பச்சை மிளகா காம்பு எடுத்துகிட்டு அலம்பியாச்சு. கொஞ்சம் தக்காளி, எலுமிச்சம்பழம், இஞ்சி, பஜ்ஜி மிளகா, கேரட்டு, இது இப்போ எல்லாத்தையும் நம்ம பாக்ஸில் போட ஆரம்பிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம இது ரெடி பண்ணுவோம். இப்போ இதுக்கு வந்து இந்த பேஸ்கெட்டுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கிச்சன் டவல் அல்லது நம்ம சாதாரணமாக வந்து ஃபேஷியல் டிஷ்யூ கூட வச்சுருப்போம் வீட்டில், சும்மா சாதாரணமாக நார்மல் டிஷ்யூஸு, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்யூ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே போட்டு இதை ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பண்ணாலும் நமக்கு சௌரியமாக இருக்கும். சமைக்கும்போது அப்படியே எடுத்து நீங்கள் சமைச்சிக்கலாம். திருப்பி போய் வாஷ் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்து போட்டு அப்படியே சமைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாயை கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். இது எவ்வளோ கொள்றதோ அவ்வளோ போட்டு வச்சுக்கலாம். Wow, super. இப்போ பச்சை மிளகாய் எடுத்து அடுத்தது கொஞ்சம் இந்த எலுமிச்சம்பழத்தையும் போட்டு விட்டுடலாம். தேவைப்படுற போது டக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த கொத்தமல்லியையும் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தமல்லியை ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து கருவேப்பிலை டெய்லி வேணும் இல்லையா கருவேப்பிலை சமையலுக்கு. ஸோ இந்த கருவேப்பிலை இப்போ இது எல்லாமே கொஞ்சம் ஈரம் தண்ணி விடும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி கீழே டிஷ்யூ இதில் வந்து ஓட்டை இருக்குது. ஸோ இது வழியாக வந்து உங்களுக்கு காற்றும் போகும். அதே சமயத்தில் நம்ம டிஷ்யூ போடுறதுனால எக்ஸ்ட்ரா மாய்ச்சர் இருந்தாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம லெமனும் அடிக்கடி புளிவோம். நம்ம சமையலுக்கு வந்து நிறைய லெமன் ஜூஸ் புளிஞ்சு பண்ணுவோம், அதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ இந்த இஞ்சி என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த பச்சை மிளகாய் இருக்குது, இதிலே கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள் சைஸுக்கு தகுந்த மாதிரி சப்போஸ் இதில் போட்டாலும் சரி இதில் போட்டாலும் சரி இதுலையாவது நம்ம போட்டு வச்சுக்கலாம். நமக்கு வேணுங்கிறது வேலையாகணும். இதுலேயும் போட்டுக்கலாம் அல்லது இதுலேயும் போட்டுக்கலாம். எப்படிங்க சூப்பராக ரெடியாக எடுத்து பாருங்க, நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம அப்படியே எடுத்து இது அஞ்சரைப்பட்டி மாதிரி இருக்குது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்தா மூடியே இருக்குது. ஸோ நம்ம நாலு பக்கமுமே லாக் இருக்குது. ஸோ நம்ம லாக் பண்ணியே வச்சிடலாம். ரொம்ப ஜம்முன்னு இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. இப்போ நாம இதை ரெடி பண்ணலாம். இதில் வந்து இந்த கிரிட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கிரிட்டை எடுத்துகிட்டு நம்ம வந்து கொஞ்சம் டிஷ்யூஸ் சேஃப்டி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கிரிட்டை போடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த கிரிட்டை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை வந்து எக்ஸ்ட்ரா சேஃப். இதை வந்து இப்போ இந்த இப்போ தக்காளி வச்சோம் அப்படின்னா உள்ளே போய் இதை வந்து பாட்டம் அமுக்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அழுகி போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் இந்த எக்ஸ்ட்ரா மாய்ச்சர் இருந்தாலும் இது வழியாக அந்த டிஷ்யூ பேப்பருக்கு உள்ளே போயிடும். அதனால தான் வந்து இதை நம்ம இந்த கிரிட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப வந்து நல்ல ஒரு ஐடியா. நம்ம இந்த தக்காளியை போட்டாச்சு. நம்ம இதை மூடி வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது நல்லாவே மூடுது, கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குது இந்த பாக்ஸு. அவ்வளோதான், இது முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து வைக்கணும். அது எப்படி வைக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி பேக் வந்து இப்போ நம்ம காய்கறி வாங்கும்போதோ அல்லது எதனா ஷாப்ஸில் வந்து நம்ம பேக் கொண்டு போகணும்னா இது வந்து சார்ஜபிள். இது வந்து நல்லா வந்து காட்டன் கிளாத்து, அதான் நல்ல துணி, இது நல்லா காட்டன் கிளாத்து. ஸோ இதை வந்து நான் இப்போ நான் தண்ணியில் வச்சு நனைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். பைப்பில் காமிச்சு நனைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். இந்த துணிப்பையில் நம்ம என்ன பண்ணலான்னா இப்போ இதெல்லாம் எடுத்து போடலாம். இது வந்து வெங்காயத்தாள், இது பார்த்திங்கன்னா இந்த காராமணி, இதையும் அப்படியே இந்த கிளாத் பேக்கில் போடலாம். நார்மல் பேக்கில் போட்டிங்கன்னா சீக்கிரம் காஞ்சி போயிடும், ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும். இது வாழைத்தண்டு, இந்த ரெண்டு குடமிளகா. ஸோ இதை மட்டும் இதுக்குள்ளே போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இதுதான் வந்து நான் வந்து ஏற்கனவே வச்சுருந்தேன். என்னோடய பழைய வீடியோவில் வந்து இந்த பாக்ஸாக நான் வந்து காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி ஓட்டை போட்டிருக்காங்க, அங்கே பூ டிசைன் மாதிரி அழகாக இருக்கும். இந்த ஓட்டை போட்டதை வந்து வச்சு அது உள்ளே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு இது வந்து இதுலேயும் இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை, இந்த வறுவ கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இஞ்சி பச்சை மிளகா இது வந்து நான் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக என்கிட்ட இருக்குது, யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை தான் நான் அந்த பழைய வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி யூஸ்க்கு வந்து இந்த இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் பெரிய பாக்ஸாக கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், அல்லது ரெண்டு மூணு பாக்ஸ் வாங்கி வச்சுட்டு கூட நீங்கள் வெவ்வேறு பொருள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ யூஸ்வலாக இது வந்து நமக்கு வந்து இந்த வெங்காயமெல்லாம் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தோல் உறிஞ்சிட்டு இருந்தால் கூட வந்து அது இது கவருக்குள்ளேயே விழுந்துடும். ஸோ இப்போ ஈஸியாக இருக்கும், காத்தோட்டமாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி பேக்ஸ் வாங்கி அதில் வச்சுட்டுருக்கேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு, இதுவும் அந்த மாதிரி பேக் தான். இதில் வச்சுட்டோம்னா காத்தோட்டமாக இருக்குது, ஓப்பனாகவே வச்சுருக்கலாம் நம்ம. இப்போ இதை க்ளோஸ்அப்பில் பாருங்கள். டொமேட்டோஸ், பஜ்ஜி மிளகாய், கேரட்டு, லெமன், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது வந்து ஃபோர் இன் ஒன் பாக்ஸ், நம்ம அஞ்சரைப்பட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதில் கிளாத் பேக்கு, இதுக்குள்ளே வந்து காய்கறிகள் இருக்குது. என்னங்க இப்போ பார்த்த இந்த காய்கறி ஸ்டோரேஜ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம லேடிஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வாங்கி பண்ணோம்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்காக தான் நான் மெயினாக அதை வாங்கி பார்த்தேன். இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அவசியம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.